தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் மாவட்டம் தோறும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாநிலம் தழுவிய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நூற்றுக்கும் மேற்பட்டோர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பதினெட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழக ஊரக வளர்ச்சித்துறையில் அலுவலக உதவியாளர் முதல் அனைத்து நிலை காலி பணியிடங்கள் இரண்டு வருடங்களாக நிரப்பப்படாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இனியும் காலம் தாழ்த்தாமல் அவுட் சோர்சிங் முறையை கைவிட்டுவிட்டு உடனடியாக நிரப்பிட வேண்டும். மாவட்ட கணினி உதவியாளர்கள் அனைவரையும் பணிவரன் முறைப்படுத்துதல், மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தினை உடனே வழங்கிட வேண்டும். கிராம ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றியங்களை பிரித்தல், இணை இயக்குனர், உதவி இயக்குனர், உதவி பொறியாளர் மற்றும் ஒன்றிய பொறியாளர் பதவி உயர்வுகளை உடனே வழங்கிட வேண்டும். பணி மேற்பார்வையாளர் மதிப்பீடு உச்சவரம்பினை ரூபாய் ஐந்து லட்சமாக உயர்த்திட வேண்டும். ஏழு ஆண்டுகள் பணி முடித்துள்ள பணி மேற்பார்வையாளர்கள் அனைவரையும் இளநிலை பொறியாளர் நிலைக்கு உயர்த்திட வேண்டும். வளர்ச்சித்துறை அலுவலர்கள் மீது திணிக்கப்பட்டு வரும் பிற துறை பணிகளை முற்றிலும் கைவிட வேண்டும். மாண்புமிகு தமிழக முதல்வர் அளித்துள்ள வாக்குறுதிகளில் ஒன்றான கடந்த கால வேலை நிறுத்த நாட்களை வரன்முறைப்படுத்திட வேண்டும். கிராம ஊராட்சிகளை பேரூராட்சி மற்றும் நகராட்சிகளாக தரம் உயர்த்தும் நடவடிக்கைகளை ரத்து செய்ய வேண்டும் மற்றும் மாநகராட்சி மற்றும் நகராட்சி பகுதிகளுடன் கிராம ஊராட்சிகளை இணைக்கும் நடவடிக்கைகளை முற்றிலுமாக கைவிட வேண்டும் உள்ளிட்ட பதினெட்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழக அரசை கண்டித்து மாவட்ட தலைவர் பரணி தலைமையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் துணைத் தலைவர்கள் கன்னியப்பன், சாய் கிருஷ்ணன், மாவட்ட செயலாளர் குணசேகரன், பார்த்தசாரதி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.